நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாக்லேட் kulfi. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் க்ரீமியாக பண்ணிடலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவருமே இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே வந்து சிம்பிளான ஒரு இன்க்ரீடியன்ட் தான். நீங்கள் நார்மல் kulfi விட இது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதனோட உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நார்மல் kulfi மட்டும் இல்லாமல் ரோல் கட் குல்ஃபியும் பண்ணியிருக்கேன் ரிமைனிங் அந்த மிக்சரில். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு 500 ml பால் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அரை லிட்டருக்கு மேலே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நீங்கள் கிளறிட்டு இருக்கணும். இப்போது cornflour, cocoa powder, milk பவுடர்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றலாம், இல்லை அப்படின்னா சூடான பால் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கட்டி இல்லாமல் வரும். ஸோ அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குல்ஃபிக்கு ஒரு க்ரீமினஸை கொடுக்கும். கிளாசிக்காக பண்ணும்போது நம்ம கேரமல் வந்து பண்ணுவோம், ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. சாக்லேட்டில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால் நம்ம அதை கார்ன்ஃப்ளவர் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் ப்ரௌன் சுகர், வெல்லம், டேட் சிரப் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் கொக்கோ பவுடர் மிக்சர் வந்து நான் போடுறேன். போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இன்கேஸ் அப்படி உங்களுக்கு கட்டி வந்ததுன்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஃபைனலாக மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு பாதாம் பிஸ்தா இதையும் வந்து கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்பவும் அரைக்க வேணாம். நீங்கள் கூட முந்திரி கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த சாக்லேட் மிக்சரில் நான் கண்டென்ஸ்ட் மில்க் வந்து ஊற்ற போகிறேன். இது வந்து ஒரு நல்ல திக்னஸையும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரையும் கொடுக்கும். ஸோ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சது அந்த பவுடரை போட்டுக்கலாம். யூஸ்வலாக நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மலாய் குல்ஃபிலெல்லாம் நம்ம பாதாம் பிஸ்தா ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி நான் சாக்லேட் குல்ஃபிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த ஒரு ப்ரொசீஜருமே மாற்றாமல் இது கொஞ்சம் லைட்டாக திக்கானா போதும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, ரொம்ப நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ சாக்லேட் சிப்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். டார்க் சாக்லேட்டாக இருக்கலாம், மில்க் சாக்லேட்டாக இருக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வந்து போடலாம். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வைக்கணும். ஸோ பாருங்கள், நம்மளுக்கு ஷைனிங்காக ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான திக்னஸோட அந்த மிக்சர் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா kulfi மோல்டில் ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே வந்து இதே மாதிரி மெத்தடில் பாப்சிக்கிள் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபஜ்ஜியாக. ஸோ அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த kulfi மோல்டு கிடைக்காதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் சின்ன குட்டி குட்டி டம்ளர் இருக்கும். ஸோ அந்த கிளாஸில் நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கனாவே அலுமினியம் ஃபாயில் மூடியோ நீங்கள் ஏதாவது ஒன்று மூடி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. நைட் ஃபுல்லாக ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ மோல்டு இல்லை, செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். ஸோ இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்ததுன்னா கூட அதில் போட்டு வச்சுருங்க. இது வந்து ரோல் கட் kulfi மாதிரி இருக்கும். ஸோ நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஸோ ஒரு 12 ஹவர்ஸ்க்கு நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணியில் டிப் பண்ணிங்கன்னா 50 செகண்ட் ஈஸியாக டிமோல்ட் ஆயிரும். இல்லை ரன்னிங் வாட்டர், பைப் வாட்டரில் வந்து பிடிச்சிங்கனாவே ஈஸியாக டிமோல்ட் ஆயிரும். சீக்கிரமாகவே உருகாது. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து ரொம்ப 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 சிம்பிளான வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indianfoods.in வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes plus step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். இப்போ இதை பாருங்கள், நான் ரோல் கட் kulfi அதையும் நான் எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். மேலே வந்து கார்னிஷிங்க்காக கொஞ்சம் பாதாம் பிஸ்தா ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எந்த ஒரு ஃப்ரெஷ் க்ரீமோ விப்பிங் க்ரீமோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இந்தியன் ஐஸ்கிரீம்னு சொல்லலாம்.